எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்ரிஜிக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி அடுத்து சிவப்பிரகாசத்தில் என்ன பாட்டு பாடல் அப்படின்னு பார்க்க போகிறோம். அறுபத்தி ஏழாவது பாடல். இதில் வந்து இதுக்கு வந்து அவங்க என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதுவும் அது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அறிந்திடும் அனாதி வாயில் ஆனவை அவன்றனாலே அறிந்திடும் என்றும் ஒன்றும் அறிந்திடா அவை போல் யாவும் அறிந்திடும் அறியும் தன்மை அறிந்திடா கண்மத் தொன்மை அறிந்தவை நுகருமாறும் அருளுவன் அமலன் தானே அப்படின்னு அந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அதுக்குள்ள பொழிப்புரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனம் முதலிய அந்த கரணங்களும் பொறிகளாகிய மெய்வாய் கண் மூக்கு செவி ஆகியவையும் ஆன்மாவோடு பொருந்துவதாலே பொருட்களை அறிகின்றன. இப்போ மனம் முதலிய அந்த கரணங்கள், அந்த கரணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இந்த நாளும் அந்த கரணங்கள் அல்லது அகக்கருவிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மனம் முதலிய அந்த கரணங்களும் ஐம்பொறிகள் எதெல்லாம், மெய், வாய், கண், மூக்கு, செவி, இவை எல்லாமே ஆன்மாவோடு பொருந்துவதாலே தான் இந்த புலன்களை அறிகின்றது அல்லது இந்த பொருட்களை அறிகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவை ஆன்மாவால் தான் அறிகின்றோம் என்பதனை ஒருபோதும் அறிவது இல்லை. அப்போ இந்த ஐம்பொறிகளாகட்டும் அல்லது அந்த கரணங்களாகட்டும் இவற்றுக்கும் தெரியாது. ஆன்மாவால் தான் நாம் இந்த புலனை அறிகிறோம் அப்படிங்கிறதுக்கும் அது அதுக்கு தெரியாது. ஏன்னா அது ஜடப்பொருள். அது போலவே தம்மையும் அவை அறிவது இல்லை, தன்னை பற்றியே அதுக்கு தெரியாது. இது போன்றே கட்டு நிலையிலும் முக்தி நிலையிலும் இறைவனின் துணை கொண்டே ஆன்மாக்கள் அறிந்து வருகின்றன. அப்போ இந்த கட்டு நிலையிலும் மலங்களோடு இருக்கக்கூடிய அந்த கட்டு நிலையிலும் முக்தி நிலையிலும் இந்த இறைவனுடைய துணை கொண்டு தான் இந்த ஆன்மாக்கள் வந்து எல்லாத்தையும் அறிஞ்சு வருது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போது அந்த இது போன்றே கட்டு நிலையிலும் முக்தி நிலையிலும் இறைவனின் துணை கொண்டே ஆன்மாக்கள் அறிந்து வருகின்றன. அப்போ ஆன்மாக்களுக்கும் தனியாக இப்போ ஆன்மாக்கள் வந்து அந்த ஐம்பொறிகளோடும் அந்த கரணங்களோடும் பொருந்துவதால் தான் இந்த ஐம்பொறிகள் புலன்களை வந்து எடுத்து எடுக்குது, ஆன்மா அதை பெற்றுக்கொள்ளுது இல்லையா? அதே மாதிரி இந்த ஆன்மாக்களும் எப்படி அறிய முடியும் அப்படின்னா, இந்த கட்டு நிலையிலும் முக்தி நிலையிலும் இறைவனுடைய துணை கொண்டு தான் இந்த ஆன்மாக்கள் அறிந்து வருகின்றன. ஆனால் இது ஆன்மாவுக்கு தெரியாது. எப்படி இந்த ஐம்பொறிகளுக்கு தெரியாதோ, ஆன்மாவால் தான் நம்ம இந்த புலன்களில் வந்து பெறுறோம் அப்படின்னு தெரியாதோ, அதே மாதிரி தான் ஆன்மாக்களுக்கும் இறைவனுடைய துணை கொண்டு தான் நாம் அறிகிறோம் அப்படின்னு சொல்லி ஆன்மாக்களுக்கும் தெரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஆயினும் ஆன்மாக்கள் இறைவனால் அறிகிறோம் என்பதை அறிவது இல்லை. அவ்வாறு அறியும் முதன்மை தமக்கு இல்லை என்பதையும் அவை அறிவது இல்லை. ஸோ அப்போ இது வந்து தெரியும் இல்லையா, இப்போ உயிர்கள் அல்லது ஆன்மாக்களுக்கு தானே அறியக்கூடிய இது கிடையாது, பிற பொருட்கள் அறிவிக்கத்தான் அறியும் அப்படிங்கிறதும் அதுக்கு தெரியல. அப்போ நாம் அறிகிறோம் அப்படின்னா இறைவனுடைய திருவருளால் தான் அறிகிறோம், இறைவனால தான் நம்ம அறிகிறோங்கிறதும் இந்த ஆன்மாவுக்கு தெரியல. இறைவனை அவற்றின் பழமையான வினைகளுக்கு ஈடாக அவற்றுக்கு அறிவும் நுகர்வும் பொருந்துமாறு கூட்டுகிறான். அப்போ இறைவன் வந்து அந்த ஆன்மாக்களுடைய அந்த பழமையான வினைகளுக்கு, இந்த சஞ்சித வினைகள், அந்த பழ வினைகளுக்கு ஏற்ப தான் அவன் வந்து அந்த ஆன்மாக்களுக்கு அந்த கருவிகள் இருக்கு இல்லையா, கருவிகளை வந்து கூட்டி அவ அந்த ஆன்மாக்களுக்கு அறிவையும் அந்த நுகர்வையும் ஏற்படுத்துகிறான் அந்த இறைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட இறைவன் வந்து அமலன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அப்போ இறைவனும் இது போலவே இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனம் முதலியனவும் அறிவு பொறிகள் ஐந்தும் அறிவுட அறிவுடையன போல் தோன்றினும் அவற்றுக்கென அறிவில்லை. இப்போ நமக்கு தெரியும், அகக்கருவிகள் அல்லது இந்த ஐம்பொறிகள் இது எல்லாமே ஜடப்பொருள், இது வந்து அறிவற்ற பொருளுங்கிறது நமக்கு தெரியும். ஆன்மாவே அவற்றை கருவிகளாக கொண்டு அறிகின்றது. ஆன்மாவே ஆன்மாவே அவற்றை கருவிகளாக கொண்டு ஆன்மா தான் அறியுது. மெய்வாய் கண்மூக்கு செவி என்பன அளந்தும் அறிந்தும் அறியாதன என்று மெய்கண்ட தேவநாயனார் இதை குறி குறிப்பிடுகிறார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து இந்த கருவிகளை கொண்டு இந்த ஆன்மா தான் இந்த ஐம்புலன்களை வந்து அறியுது அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. இது போலவே இறைவனும் உயிருக்கு உயிராய் நின்று ஆன்மாக்களின் தொன்மை வினைகளை அறிவூட்டி வருகிறான். அப்போ அதே மாதிரி தான் இறைவனும் உயிருக்கு உயிராக நின்று இந்த ஆன்மாக்களுடைய அந்த பல வினை அல்லது இந்த தொன்மை வினைகளை அறிவூட்டி வர்றான். வினைக்கு ஈடான பயன்களையும் உயிர்கள் நுகருமாறு ஊட்டுகிறான். அப்போ அவங்களுடைய வினைக்கு, ஆன்மாக்களுடைய வினைக்கு ஏற்பதான் அந்த இறைவன் அந்த கருவிகளை கூட்டி அந்த வினையினுடைய பயனை நுகரச் செய்கிறான் ஆன்மாக்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயினும் அவ்வான்மாக்கள் இறைவனை அறிவது இல்லை அப்படின்னு சொல்லி இது வந்து சிவஞான சித்தியார் சுபக்கத்திலையும் கொடுக்கப்பட்டிருப்பதாக இங்கே காமிச்சிருக்காங்க. ஸோ இறைவனுடைய திருவருள் ஆற்றல் ஆன்மாக்களுக்கு துணையாக அறிந்தும் அறிவித்தும் வினைப்பயன்களை நுகர்வித்தும் வருகின்றது. அப்போ இறைவனுடைய திருவருள் எப்படியெல்லாம் உதவுதுன்னு பாருங்க. ஆன்மாக்களுக்கு துணையாக நின்று அறிந்தும் அறிவித்தும் அறிந்தும் அறிவித்தும் வினைப்பயன்களை நுகர்வித்தும் வருகின்றது என்றாலும் இறைவன் இவற்றால் தொடக்குருவன் என்று கொள்ளலாமோ என கேட்பின். அதாவது இப்படிலாம் செய்கிறானே, அறி அவன் வந்து ஆன்மாக்களுக்கு துணையாக அறிஞ்சு நிற்கும், அறிவிச்சு நிற்கும், வினைப்பயன்களை கூட்டி நிற்கும், வினைப்பயன்களை நுகர வைக்கும் ஆன்மாக்களுக்காக, இதெல்லாம் செய்கிறானே, அப்போ இறைவன் அதனால் விகாரம் அடைவானா, அல்லது இறைவன் வந்து அதனால் ஏதாவது அவனுக்கு வந்து ஒரு மாற்றம் இருக்குமா அப்படின்னா கிடையாது. அவன் அமலன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க இல்லையா? அந்த இறைவன் அமலன், அமலன்கும்போது நின்மலன், எந்த மாசும் அவனுக்கு வந்து ஏற்படாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ என் குணத்தான் ஆகிய இறைவன் இயல்பாகவே பாசங்களின் நீக்கியவன் நீங்கியவன். இப்போ இப்போ வந்து இறைவன் அப்படின்னாலே என் குணங்கள் வந்து சொல்லப்படுது. இறைவனுடைய குணங்கள் என் குணங்கள், எட்டு வகையான குணங்கள். அப்போ என் குணத்தான் ஆகிய அந்த இறைவன் இயல்பாகவே பாசங்களின் நீங்கியவன். அப்போ அந்த பாசங்கள் அப்படின்னு சொல்லும்போது இங்கே மலங்கள் நீங்கியவன் ஆதலால் அவன் தொடக்குறுவது இல்லை என்பதை உணர்த்துவதற்காக அவனை அமலன் என்ற சொல்லால் இங்கு குறித்தார். அப்போ இங்கே அமலன் அப்படின்னா மலத்தால் பற்றப்படாதவன், அதனால் விகாரப்படாதவன், பாதிக்கப்படாதவன், அந்த மாதிரி இதில் சொல்கிறாங்க. ஸோ அப்போ இறைவன் அப்படிங்கிறவன் அமல அமலன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ எதுக்காக சொல்கிறாங்கன்னா உயிருக்கு உயிராக அவன் கலந்து நின்று அதுக்கு அவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா ஆன்மாக்களுக்கு துணையாக அறிந்தும் அறிவித்தும் வினைப்பயனை கூட்டியும் அதை அனுபவிக்கவும் அவன் செய்கிறான் ஆன்மாக்களை. அப்படி செய்யும்போது அவன் எந்த வித மாற்றமும் அடையாமல் இருக்கிறான், எந்த விதமான மலங்கள்லையும் அவன் வந்து பற்றப்படாமல் இருக்கிறான். அப்போ இறைவன் அமலன் அப்படின்னு சொல்லி இந்த இதை வந்து நமக்கு எடுத்து சொல்கிறாங்க masters. Yes masters, thank you masters.